ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1.15 கோடி மகளிருக்கு உரிமைத் தொகை திட்டத்திற்கு தமிழக அரசாங்கம் கூடுதல் நிதி ஒதுக்கியிருக்காங்க. நேற்று சட்டசபை கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக பட்ஜெட், அதாவது 2024-25க்கான தமிழக பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டது. ஒரு வருடத்துக்கான பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க, கடந்த ஆண்டு எவ்வளோ நிதி ஒதுக்குனாங்க, ரெண்டுத்துக்கு எவ்வளோ வித்தியாசம், ஒரு ஆண்டு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ கோடி செலவு பண்ணுறாங்க, அந்த செலவு பண்ணுறதை பேஸ் பண்ணி எவ்வளோ பேருக்கு கொடுக்குறாங்கன்றத கால்குலேட் பண்ண போகிறாங்க. இதான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டுள்ளார்களா, கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதா என்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேற்று சட்டசபை கூட்டத்தொடரில் தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டீட்டெயிலாக கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு 13 கோடியே 13,720 கோடி கிட்ட உங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு. மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதத்துக்கு 12 மாதம் கால்குலேட் பண்ணாக்கா ஒரு மாதத்துக்கு 1,0143 கோடி கிட்ட ஒதுக்கியிருக்காங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு மகளிர், அதாவது ஒரு மாதத்துக்கு 1143 கோடி கிட்ட ஒதுக்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 7000 கோடி மட்டும்தான் ஒதுக்கப்பட்டது. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 13,720 கோடி கிட்ட ஒதுக்கியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6720 கோடி கூடுதல் நிதியாக ஒதுக்கியிருக்காங்க தமிழக அரசாங்கம். இந்த 6700 கோடியில் எவ்வளோ பேர் புதியதாக சேர்க்கப்பட்டுள்ளனன்னு இதெல்லாம் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னாக்கா 1140 கோடி கிட்ட ஒரு மாதத்துக்கு செலவு பண்ணாங்கன்னா ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய், அதாவது 1,15,00,000 பேருக்கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் 1000 ரூபான்னு போட்டிங்கனாக்கா 1 கோடியே, அதாவது 1114 கோடி தான் செலவாகுது. ஆனால் 1140 கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்காங்க. மீதி 37 லட்சம் பேர், 37 லட்சம் கோடி வந்து 37 லட்சம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கூடுதல் நிதியாக இருக்குது. அப்போனா கூடுதல் பயனாளிகள் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா 1,40,00,000 பேருக்கிட்ட பயன்பெறணுன்றது தான் தமிழக அரசாங்கத்தின் இலக்காக இருக்கலாம். 1 கோடி 50 350 1,15,00,000 இருக்கிறத 1,150,00,000 ஆக்கலான்ற மாதிரி எதிர்நோக்கியிருக்கலாம். அதனால் கூடிய விரைவில் புதிய அப்ளிகேஷனுக்கான அறிவிப்புகள் வரும். வந்த உடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். கூடுதல் நிதி தான் ஒதுக்கியிருக்காங்க தமிழக அரசாங்கம். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா 6720 கோடி கொடுத்துருக்காங்க.
ஏன்னா 6700 கோடினா பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் மாதம் தான் தொடங்கப்பட்டது. செப்டம்பர் டு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒரு 6 மாத காலத்துக்கு 7000 கோடி ஒதுக்குனாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12 மாதத்துக்கு 13,720 கோடின்றது கரெக்டான அமௌண்ட்டு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடுதல் நிதின்னு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கூட கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுமான்றது தான் நம்மளுக்கு தேவை. கூடுதல் பயனாளிகள் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறும் பயனாளிகள் வந்து தகுதி வந்து செக் பண்ணுவாங்க. அதாவது இரு சக்கர வாகனம், கார் வாங்கியிருக்காங்களா, மின் கட்டணம் உயர்ந்திருக்கா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. இந்த மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இது அதுக்கப்புறம் IT file பண்ணியிருக்காங்களா, ஐடி எதனா ஃபைல் பண்ணுறாங்களான்றதை பார்த்துட்டு உங்கள் அப்ளிகேஷனை மாதம் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி சரி பார்ப்பாங்க. இந்த தகுதி இருந்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நிராகரிக்கப்படும் உங்களோட அப்ளிகேஷனு அப்படின்ற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். தமிழக பட்ஜெட்டில் வந்து கூடுதல் நிதி ஒதுக்கியிருக்காங்க. கூடுதல் பயனாளிகள் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அதற்கான அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகும் என்றதை கூடிய விரைவில் அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏப்ரல் மாதம் இதற்கான தேர்வு மத்திய அரசாங்க எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண போனாங்க. அநேகமாக இன்னும் 1.5 மாத காலத்தில் புதிய அப்ளிகேஷன் அல்லது மேல்முறை செய்தவர்களுக்கு புதிய பயனாளிகள் சேர்ப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்படும் நம்பலாம். கூடிய விரைவில் அதற்கான அப்டேட் வந்தாலும் நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க, thank you.